வணக்கம் மக்களே! நீண்ட நாட்களுக்கு பிறகு Retail Option Globalல நம்ம மீட் பண்றோம். ஸோ அதற்கான தேவை இப்போ ஏற்பட்டுட்டதா தான் நான் வந்து ஃபீல் பண்ணேன். அதனால தான் உடனே இந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணுறேன். ஸோ இது வெறும் யூஎஸ் மார்க்கெட் பற்றியான ஒரு அப்டேட் மட்டும் இல்லை, அங்கே நடந்த பாதிப்பு மட்டும் இல்லை, குளோபலாக நடந்த பாதிப்பாகவும் இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக் வந்து இருக்க போகுது. நம்ம நாட்டு நிறுவனங்களையும் இந்த ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா இம்பேக்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. வரக்கூடிய நாட்கள்லையும் பண்ணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ முற்றிலும் வந்து அமைய போகுது. என்னென்னங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ நேற்று அமெரிக்கா மார்க்கெட்டை பல நண்பர்களும் பார்த்துருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அமெரிக்கா மார்க்கெட்டில் IT sector பங்குகள் பெரிய அளவுக்கான ஒரு வீழ்ச்சியை வந்து சந்திச்சிருந்தது. குறிப்பாக accenture நேற்றோட டேயில் கிட்டத்தட்ட 10% வரைக்கான இறக்கத்தை கொடுத்துருந்தது. Adobe பார்க்கும்போது நேற்று டேயில் நல்ல ஒரு செல் ஆஃபை வந்து ஃபேஸ் பண்ணியிருந்தது. ஒரு 7% வரைக்கான இறக்கத்தை கொடுத்துருந்தது. ஸோ நேற்று நண்பர்கள் கமெண்ட்ஸும் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ பாருங்கள், செக் பண்ணுங்கள், டிஸ்கஸ் பண்ணுங்கன்ட்டு. ஸோ அதனால தான் இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். என்ன நடக்குது, இந்த செல்லிங்க்கு பின்னால் என்ன இருக்குங்கிறத பற்றிலாம் நம்ம ஒன்றொன்னா வந்து பார்ப்போம். முதல் நம்ம பார்க்க போகிறது IT sector பற்றி தான். ஸோ இந்த ஐடி செக்டாரோட வீழ்ச்சிக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம்னா அது இந்த Anthropic அப்படிங்கிற ஒரு ஏஐ நிறுவனம் தான். இவங்க இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நேற்றோட டேயில் புது ஒரு 11 புது பிளக்கின் பார்த்திங்கன்னா கிளாட் கோவர்க் ஏஜென்ட்டுக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதன் மூலிமா என்டர்பிரைசஸ் யூசர் பார்த்திங்கன்னா எந்த விதமான கோடும் இல்லாமல் ஏஐ அசிஸ்டண்ட்டை வந்து யூஸ் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. அது போக ஸோ இதுக்கு முன்னாடி இந்த கிளாட் கோவர்க் ஏஜென்ட் வந்து சேல்ஸ்ஃபோர்ஸ், அதுக்கப்புறம் சர்வீஸ் நோ போன்ற ஒரு நிறுவனங்களோட இன்டர்ஃபேஸ் மூலியமாக தான் ஒர்க் ஆகிட்டு இருந்தது. பட் இது இன்னும் ஆட்டோமேட்டிக்காக தானாக வந்து ஒர்க் ஆகும். ஸோ இந்த இன்டர்ஃபேஸ் தேவையில்லை அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த டூலோட ஒரு முக்கியமான ஒரு டார்கெட் என்னென்னா, டாஸ்க்கெல்லாம் வந்து ஆட்டோமேட் பண்ணுறது தான் முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ உதாரணத்துக்கு லீகலில் கூட பார்த்திங்கன்னா விஷயங்களை ஆட்டோமேட்டிங் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேல்ஸு, மார்க்கெட்டிங், அதுக்கப்புறம் டேட்டா அனாலிசிஸ் போன்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே இந்த டூல் பார்த்திங்கன்னா ஆட்டோமேட் பண்ணும் அப்படின்னு தான் இவங்க பார்த்திங்கன்னா குறிப்பிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. இதை கேட்டதுமே சர்வீஸ் கொடுக்கக்கூடிய நிறுவனங்கள் எல்லாம் பெரிய அளவுக்கான ஒரு வீழ்ச்சியை நேத்தோட டேயில் அமெரிக்கா மார்க்கெட்டில் சந்திச்சிருந்தது. அமெரிக்க மார்க்கெட் பங்குகள் மட்டும் சரியில்லை, இன்னைக்கு நம்ம நாட்டு ஐடி நிறுவனங்களும் பெரிய ஒரு வீழ்ச்சியை வந்து சந்திச்சிட்டு இருக்கு. இன்றைக்கி நம்ம மார்க்கெட் நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்ருக்கு. பட் இருந்தாலும் கூட ஸோ ஐடி நிறுவன பங்குகள் பெரும் வீழ்ச்சியை வந்து சந்திச்சிட்டு இருக்கு. ஸோ ஒரு திரும்ப ஏஐயால் ஒரு ப்ராப்ளம் பார்த்திங்கன்னா ஐடி நிறுவனங்களில் வந்து ஏற்பட்டுருக்கு. ஸோ நம்ம கொஞ்சம் கவனமாக என்ன நடக்குது ஏது நடக்குதுங்கிறத உற்று வந்து பார்க்கணும். ஸோ அனாலிசிஸ் பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் ஒரு நல்ல டிசிஷன் எடுக்கணும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் இதுக்கு முன்னாடி. இதே மாதிரி ஏஐனால ஐடி நிறுவனங்கள் போயிடும் உடனே அப்படிங்கிறதுக்கு முற்றிலும் நம்ம எதிராக தான் வந்து இருந்தோம். ஸோ இது முதல்ல எம்ப்ளாயீஸை வந்து பெரிய அளவுக்கு வந்து பாதிக்கும், அதுக்கப்புறம் தான் நிறுவனத்தை பாதிக்கும் அப்படின்ட்டு நம்ம இதுக்கு முன்னாடி பேசியிருந்தோம். ஸோ அதுதான் இப்போவும் வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ நேற்றோட டேயில் accenture பார்த்திங்கன்னா நான் வந்து கன்சிடர் பண்ணேன். அதனால் ரொம்பலாம் பண்ணலை. ஏன்னா நான் ஆல்ரெடி வந்து வாங்கின இடத்துக்கு வந்திருந்த ஒரு காரணத்தினால சும்மா வந்து கொஞ்சோண்டு வாங்கியிருந்தேனே தவிர பெருசாக வந்து வாங்கலை. ஃபர்தர் ஃபால் ஏற்பட்டதுன்னா இன்னும் வந்து அதை வாங்குறதுக்கு தான் நம்ம யோசிக்கணும். அந்த டைமில் வேறு மாதிரி பிளான் பண்ணணும். ஸோ அதனால் ஆவரேஜ் ப்ரைஸுக்கு வந்த உடனே பெரிய அளவுக்கு முதலீடு பண்ணுறது புத்திசாலித்தனமான ஒரு விஷயம் இல்லை. பட் இது புது ஆப்பர்ச்சுனிட்டியாக பலருக்கும் ஏற்படுத்தி கொடுக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ ஆல்ரெடி நம்ம பல விஷயங்களை பார்த்துருப்போம். கம்பெனிஸோட ரிசல்ட் வரும்போதெல்லாம் விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், ஞாபகம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்னென்னா, ஸோ இந்த IT service நிறுவனங்கள் பார்த்திங்கன்னா அப்படியே ஏஐக்கு ஷிஃப்ட் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ ஒவ்வொரு நிறுவனங்களும் ஏஐ டீல் எவ்வளோ வின் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்கோம். தொடர்ந்து நிறுவனங்களுக்கும் இந்த ஏஐ டீல்ஸ் பார்த்திங்கன்னா க்ரோ ஆகிட்டே தான் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இப்போதைக்கு ஒரு சரிவுக்கு பார்த்திங்கன்னா இந்த செய்தி காரணமாக இருந்தாலும் இது ரொம்ப நாட்களுக்கு நிலைக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதனால் மேபி ஒரு டிப் ஏற்படுதுன்னா அந்த டிப்பை யூஸ் பண்ணுறதுக்கு தான் நான் டெஃபினட்டாக வந்து ட்ரை பண்ணுவேன். ஸோ தொடர்ந்து வந்து நீங்களும் வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ சில ஐடியாஸ் பார்த்திங்கன்னா என் மூலியமாக வந்து உங்களுக்கு கிடைக்கலாம், சில நாலேஜபிள் விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்கலாம் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ பார்ப்போம் என்னென்ன நடக்குதுன்ட்டு. இப்போதைக்கு இந்த செல் ஆஃப்கான ரீசன் பார்த்திங்கன்னா இந்த Anthropic ஏஐ டூல்னால தான் நடந்திருக்கு அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா accenture விழுந்ததை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோம். ஸோ இன்றைக்கும் பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. மேபி இன்றைக்கும் ஒரு பெரிய ஒரு ஃபால் இந்த கம்பெனிஸில் ஏற்படுது அப்படின்னா கண்டிப்பாக அதை பற்றியான அப்டேட் முடிஞ்சால் நான் டெலிகிராமில் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். ஸோ நீங்கள் வில்லிங்காக இருந்தால் ஓகே. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இல்லைன்னா ரீட்டைல் ஆப்ஷன் குளோபல்லையே இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் கூட நான் அதை போஸ்ட் பண்ணுறதுக்கு முடிஞ்சால் ட்ரை பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மருந்து கம்பெனி novonordisk நேத்தோட டேயில் கிட்டத்தட்ட 15% வரைக்கான சரிவை கொடுத்துருந்தது. என்ன ரீசன்னா, ஸோ அவங்களுடைய சில செய்திகள் வந்திருக்கு. அதில் முதல்ல பார்க்கும்போது கேக்ரிசெமாவோட செகண்ட் ட்ரையல் ரிசல்ட் வந்திருக்கு. இந்த ட்ரையல் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ட்ரையல் ரிசல்ட்டை காட்டிலும் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது, கம்மியாக இருக்குது. அது போக வீகோவி அண்ட் ஒசம்பிக் கூட கம்பேர் பண்ணும்போது இது ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை வந்து பண்ணியிருந்தாலும் கூட ஸோ ட்ரையல் ரிசல்ட் பார்த்திங்கன்னா திரும்ப இன்வெஸ்டர்ஸை வந்து ஏமாத்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக காம்படிஷன் இன்க்ரீஸ் ஆகிட்டுருக்கு. ஸோ இவங்க ஜெனரிக் என்ட்ரி பார்த்திங்கன்னா இப்போ வந்துட்டுருக்கு ஒவ்வொரு நாட்டிலையும். குறிப்பாக இப்போ மார்ச் மாதம் நம்ம நாட்டிலையும் ஜெனரிக் என்ட்ரி வந்துடும், கெனடாவில் வந்துடும். கெனடா முக்கியமான ஒரு மார்க்கெட். ஸோ கெனடாவில் வந்துடும், பிரேசிலில் வந்துடும், சைனாவில் வந்துடும். இதெல்லாம் நோவோ நார்டிஸ்க்கு ஒரு பெரிய தலைவலியாக வந்து குளோபல் சேல்ஸில் இருந்துகிட்ருக்கு. ஸோ அவங்களுக்கு ஒரு முக்கியமான சேல்ஸ்னால் யூரோப், அதுக்கப்புறம் யூஎஸ், இந்த இடத்துல மட்டும்தான் ஒரு முக்கியமான ஒரு சேல்ஸ் வந்து நடக்கும் அப்படின்னு நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ஸோ அது போக பார்த்திங்கன்னா புது வெயிட் லாஸ் பில் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வெயிட் லாஸ் பில் அடுத்த கட்ட ஒரு க்ரோத்தை நோவோ நார்டிஸ்க்கு கொடுக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஜனவரி செகண்ட் வீக்குன்னு நான் நினைக்கிறேன் இந்த வீகோவி பில்லை லான்ச் பண்ணாங்க. லான்ச் பண்ணதுலேருந்து இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட 50,000 ப்ரிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு பக்கம் இந்த வீகோவி அண்டு ஒசம்பிக்கோட ஒரு சேல்ஸ் பார்க்கும்போது போட்டியில் நிறைஞ்சாலும் கூட இப்போ போட்டியே இல்லாமல் மாத்திரையை வந்து விற்றுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல செய்தி தான். ஸோ வெயிட் பண்ணி தான் நம்ம பார்க்கணும். நான் நேற்று நோவோ நார்டிஸ்க்கும் பார்த்திங்கன்னா சில குவான்டிட்டிஸ் வந்து கன்சிடர் பண்ணேன்.
ஏன்னா ஒரு $50 கிட்ட வந்திருந்தது. அதனால சரி கொஞ்சம் ஆட் பண்ணலாம் அப்படின்னு நான் ஆட் பண்ணியிருக்கேன். ரெண்டாவது, ஸோ இவங்களுடைய FY26 guidance பார்த்தீங்கன்னா குறைச்சிருக்காங்க. ஏன்னா போட்டி, அதுக்கப்புறம் இந்த ஜெனரிக் என்ட்ரி இதெல்லாம் காரணம் காட்டி, அது மட்டும் இல்லை, ட்ரம்ப் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக இந்த வெயிட் லாஸ் ட்ரக்ஸோட ப்ரைஸையும் வந்து பெரிய அளவுக்கு வந்து குறைச்சாங்க. இதெல்லாம் வந்து இவங்களுடைய அடுத்த வருட கைடன்ஸை வந்து குறைக்கும் அப்படின்ட்டு நோவோ நார்டிஸ்க் சொல்லியிருக்காங்க. பட் இந்த வெயிட் லாஸ் பில் எந்த அளவுக்கு ஒரு விற்பனையை கொடுக்கும், எந்த அளவுக்கு ஒரு வால்யூம் க்ரோத் நடக்குங்கிறத மட்டும் நம்ம பொறுத்திருந்து வந்து பார்க்கணும். ஸோ வெயிட் பண்ணுவோம். மேபி ஃபர்தராக ஃபால் ஏற்பட்டாலும் ஸோ இந்த இடத்துல வந்து அக்யூமுலேட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவோம். பட் இதை நம்ம லாங் டேர்முக்கு வந்து ரன் பண்ண முடியாது. ஒரு 2 வருடம் அந்த ஒரு நோக்கத்தில் தான் இன்னும் வந்து இந்த நோவோ நார்டிஸ்க்கை வந்து ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா விரைவில் பார்த்தீங்கன்னா மைலான் அண்ட் நாட்கோவோட ஜெனரிக் என்ட்ரி வந்து அமெரிக்காவில் ஏற்படும். பட் இப்போதைக்கு இல்லை. ஸோ இன்னும் வரக்கூடிய வருடங்களில் வந்து ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு பெட்டர் ப்ராஃபிட் வந்து இந்த நோவோ நார்டிஸ்கில் ஏற்படும் நான் நினைக்கிறேன். அப்போ அதிலிருந்து நம்ம அப்படியே வந்து காலி பண்ணிட்டு போகிறதும் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். பட் இது வந்து உறுதியான ஒரு விஷயம் இல்லை. மேபி அந்த டைமில் வேறு ஏதாச்சும் ஒரு புது விஷயங்கள் கூட இந்த நிறுவனத்தை வழி நடத்தலாம். அதனால் பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. இது நோவோ நார்டிஸ்க் பற்றியான அப்டேட். அடுத்தது ஸோ ஆரக்கிள் பார்த்திங்கன்னா இப்போது கண்டிப்பாக ஒரு பெரிய அளவுக்கான ஒரு சர்ச்சையில் சிக்கிட்டு வரக்கூடிய நிறுவனமாக இருக்குது. குறிப்பாக அவங்களுடைய செயல்பாடுகள் இப்போது பெரிய அளவுக்கு கேள்வி எழுப்பக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. $50 பில்லியன் பார்த்திங்கன்னா ஃபண்ட் ரைஸ் பண்ணுறாங்க. ஆல்ரெடி கிட்டத்தட்ட $120 பில்லியன் கிட்ட கடன் பார்த்திங்கன்னா இந்த ஆரக்கிள் நிறுவனத்துக்கு வந்து இருக்குது. ஸோ பங்கும் பார்த்திங்கன்னா தொடர்ந்து இறங்கிட்டு இருக்குது. $350 கிட்ட இருந்தது இப்போது $150 கிட்ட இருக்குது. ஸோ ஆரக்கிள் பற்றி டிஸ்கஸ் பண்ணுங்க ப்ரோ அப்படின்ட்டும் நண்பர்கள் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ ஆரக்கிள் ஓகே தான். பட் கடன் ஒரு பக்கம் பெரிய அளவுக்கு ஒரு கன்சர்னாக நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். ஸோ பெரிய அளவுக்கு கடனை வந்து இவங்க வாங்குறாங்க. குறிப்பாக ஓப்பன் ஏஐ தான் பெரிய ஒரு கஸ்டமராகவும் இந்த ஆரக்கிளுக்கு வந்து இப்போ இருக்காங்க. அவங்களுடைய தேவையை பூர்த்தி செய்ய தான் டேட்டா சென்டரில் அவங்களுடைய கெப்பாசிட்டியை வந்து ஏற்றுறாங்க. இந்த கடன், இந்த $50 பில்லியன் ஃபண்ட் ரைசிங்கில் ஒரு $25 பில்லியன் பார்த்தீங்கன்னா பாண்ட் தான் வந்து ரைஸ் பண்ணி பணத்தை இது பண்ண போகிறாங்க. பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஸோ அவங்களுடைய ஸ்டாக்கை வந்து விற்று பணத்தை ரைஸ் பண்ண போகிறதாகவும் வந்து சொல்லியிருக்காங்க. இது ஆரக்கிள் கிட்டேருந்து வந்த அப்டேட். ஸோ ஆரக்கிளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நம்ம பொறுத்து இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஸோ டக்குன்னு வந்து ஒரு டிசிஷன் எடுக்க வேண்டாம். ஸோ வெயிட் பண்ணுங்கள். ஆரக்கிளை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். மேபி ஆப்பர்ச்சுனிட்டி வந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம இந்த ஆரக்கிளை வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஸோ ஏஐ அப்படின்ட்டு ஃப்யூச்சரில் வந்ததுன்னா கம்பெனி டெஃபினட்டாக வந்து பெனிஃபிட் அடையும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. பட் கொஞ்சம் வந்து நம்ம வெயிட் பண்ணணும். ஒரு கிளாரிட்டி வந்து எனக்கு கிடச்சதுன்னா அதை உங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறமா ஸோ நீங்கள் ஒரு முடிவை தாராளமாக எடுத்துக்கோங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ இந்த அடோப் பற்றி நான் அந்த ஸ்லைடு ஆட் பண்ணல. பட் இந்த அடோப் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து ஒரு சரிவை வந்து சந்திச்சுட்டு வந்துட்டுருக்கு. நேற்று கிட்டத்தட்ட ஒரு 7% வரைக்கான ஒரு இறக்கம் பார்த்தீங்கன்னா அடோப்பில் வந்து ஏற்பட்டிருந்தது. ஸோ ரீசன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இப்போ ஆப்பிள் கிட்டேருந்து ஒரு காம்படிஷன் அடோப்க்கு ஏற்படுது. ஸோ இதெல்லாம் ஒரு பெரிய ரீசனாக இருக்குது. கூடவே இப்போது ஏஐ ரிலேட்டடான ஒரு இம்பேக்ட்டும் அடோப்க்கு ஏற்பட்டுட்டு தான் வந்துட்டுருக்கு. அதனால் ஸோ அடோப்பும் பார்த்திங்கன்னா நமக்கு விரைவில் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஸோ என்ன தான் அப்படி இப்படின்னு வந்தாலும் அடோப் ஆல்ரெடி ஒரு எக்கோசிஸ்டத்தை ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ பல கிரியேட்டர்ஸும் பார்த்திங்கன்னா அடோப்பை தான் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் எந்த விதமான டவுட்டும் நமக்கு இல்லை. ஏன்னா ஆல்ரெடி யூஸ் பண்ணியாச்சும் ஒரு பெரிய ஒரு நெட்வொர்க்கே வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க. எல்லா விஷயங்களும் ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி. ஸோ இது பெரிய பெரிய கண்டென்ட் கிரியேட்டர்ஸ்க்கெல்லாம் ரொம்பவே ஒரு உறுதுணையாக இருக்கும். பல ஏஐ சாஃப்ட்வேர்ஸ் வந்து போட்டிக்கு வந்திருக்கு, அதில் மாற்று கருத்து இல்லை. வாய்ஸ் மூலிமா இல்லை டெக்ஸ்ட் மூலிமா ஒரு வீடியோவை வந்து க்ரியேட் பண்ணுறது. பட் எல்லா பக்கமுமே எவனும் ஃப்ரீயாலாம் கொடுக்குறதில்ல, எல்லாம் காசுக்கு தான் வந்து கொடுக்குறாங்க. விரைவில் அடோப்பும் பார்த்திங்கன்னா இந்த சேவை இப்போவே இருக்குது, இந்த சேவையை இன்னும் பெரிய அளவுக்கு துரிதப்படுத்துவாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது கண்டிப்பாக அடோப்பை பற்றியும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி பார்த்துருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நம்ம அடுத்து இன்னொரு நாள் ஒரு வீடியோவில் பார்ப்போம். என்றைக்கு பார்ப்போம்னு தெரில, பட் டைம் இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். பாய் மக்களே.